தீனா படத்தில் அஜித் குமாரின் அண்ணனாக நடித்திருப்பார் சுரேஷ் கோபி. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான கேரக்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த படமும் மிகப்பெரிய அளவு வெற்றியடைந்தது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வரிசையில் வந்து சுரேஷ் கோபிக்கு முக்கிய இடம் உண்டு. அவர் சமீபத்தில் வந்து பாஜக இணைந்திருந்தார். அந்த தொகுதியில், கேரளாவில் ஒரு தொகுதியில் போட்டிட்டு வெற்றியும் பெற்றிருந்தார், எம்பி ஆனார். அந்த அடிப்படையில் அவருக்கு மத்திய அமைச்சரவையில் அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மந்திரி பதவி கொடுக்கப்பட்டதுலேருந்து அவர் வந்து ஒரு மிக சந்தோஷமாக இல்லைன்னு தான் சொல்லணும். பல்வேறு விதங்களில் வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை அவர் தெரிவிச்சுட்டு வந்தார். சமீபத்தில் கூட என்ன சொன்னார்னா, எனக்கு மந்திரி பதவி மேலே விருப்பமே கிடையாது, என் மத்திய மந்திரி பதவி என்னை நீக்கிடுங்க, இல்லை என்னை ராஜினாமா செய்வதற்கு உதவி செய்யுங்க என்றிருக்காரு. அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து, எனக்கு சினிமாவில் நடிப்பதற்கான வருமானங்கள் வந்து அதிகமாக குறைஞ்சிருச்சு. மத்திய மந்திரி ஆனதுனால வந்து சினிமாவில் அதிக கவனம் செலுத்த முடியல, சினிமாவில் வந்து அதிகமாக நடிக்க முடியல, இதனால் என்னோடய வருமானமும் குறைந்து விட்டது. அதனால் வந்து தயவு செய்து என்னை மத்திய மந்திரிலிருந்து தூக்கிடுங்க, வேறு எனக்கு பதில் என்னுடைய நண்பர் ஒருவரை வந்து நீங்கள் வந்து மத்திய மந்திரி ஆக்கிக் கொள்ளுங்கள், இல்லை வேறு ஒருவரை விட மத்திய மந்திரி ஆக்கிக் கொள்ளுங்கள், தற்போது என்னை விடுவித்துக் கொள்ளுங்கள் என்று தான் வந்து சுரேஷ் கோபி சொல்லியிருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா மந்திரி பதவி கிடைக்காதா என்ன எல்லாரும் ஏங்குற நேரத்தில் தனக்கு கிடைச்ச மந்திரி பதவியே விட்டுருங்க, எடுத்துக்கிடுங்க, நான் மீண்டும் நடிக்கவே போகிறேன்னு சொல்லக்கூடிய நடிகரை வந்து இந்திய சினிமா இப்போ தான் பார்க்க சொல்லலாம். அந்த இந்திய சினிமாவின் உச்ச நடிகர் தான் இந்த சுரேஷ் கோபி. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.